Hello guys, welcome to samu T N P S C. இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா செவன்த், ஓகேங்களா? செவன்த்தில் லெசன் த்ரீ, அதாவது இயல் மூன்று தான், நாடு அதை நாடு, ஓகேங்களா? புலி தங்கிய குகை, அதுக்கடுத்து பாஞ்சை வளம், அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அடுத்தது பார்த்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழர், அவ்வளோதான், ஓகேங்களா? இந்த டாபிக்ஸ் எல்லாமே தான் வந்து இந்த லெசனில் வந்து பார்க்க போறேங்க, ஓகேங்களா? வாங்க ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம். சிற்றில் நற்றோன் பற்றி நின்மகன் யாண்டு உளனோ என வினவுதி என்னும் பாடலை எழுதியவர் யாருன்னா காவற்பெண்டு. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்று பாடியவர் யாருன்னா காவற்பெண்டு. அதாவது ஒரு அம்மா கிட்ட போயிட்டு உங்க பையன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது புலி சேர்ந்து, அதாவது தன்னுடைய மகனை வந்து புலியா, அதாவது அந்த புலி வந்து தங்கியிருந்த வயிறு வேணும் இதுதான், ஆனா அவன் வந்து இப்ப போர்க்களத்துல எல்லாம் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? காவற்பெண்டு அப்படின்றவங்க சங்ககால பெண்பார் புலவர், ஓகேங்களா? சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கல்லியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யாருன்னா காவற்பெண்டு தான். அதாவது கோப்பெரு நற்கிளியினுடைய செவிலித்தாயா இருந்தவங்க தான் காவற்பெண்டு. சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு பாடியவர், அதாவது சங்ககால மக்களினுடைய வீரத்தை கரு கருப்பொருளாக கொண்டு பாடியவர் யாருன்னா காவற்பெண்டு. காவற்பெண்டு பாடிய பாடல், ஓகேங்களா? காவற்பெண்டு பாடிய ஒரே பாடல் என்னன்னா இந்த பாடல் தான், புலி தங்கிய குகை சிற்று நற்றோன் அப்படின்ற பாடல் தான், ஓகேங்களா? இப்பாடல் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. பாடல் எண் வந்து எண்பத்தி ஆறு, ஓகேங்களா? புறநானூறு வந்து எந்த நூல்களில் ஒன்றுனா எட்டு தொகை நூல்கள்ல ஒன்று. பண்டைக்கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். இதுல பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும், சிற்றில் சிறு வீடு, யாண்டு எங்கே, கல் அலை, அலை அப்படின்னா குகைன்னு அர்த்தம், கற்குகை, ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. இதுல என்னன்னா காவற்பெண்ணு வந்து ஒரே ஒரு பாட்டு தான் வந்து பாடியிருக்காங்க, அதான் அந்த சிற்றில் நற்றோன் அப்படின்றது. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா சங்கால மக்களுடைய வீரத்தை வந்து கருப்பொருளா வச்சு பாடுறதுதான். அதாவது நான் பெற்ற வயிறு வே- அதாவது அந்த புலி தங்கிய குகை வேணா இங்க இருக்கு, ஆனா அவன் வந்து போர்க்களத்துல இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் எதுல இடம்பெற்றிருக்குன்னா புறநானூறுல. இது புறநானூறு வந்து எட்டு தொகை நூல்களை ஒன்று. இந்த காவற்பெண்டு யாருன்னா கோப்பேரு நற்கிள்ளி சோ சோழ மன்னன் இருக்காரு இல்லையா, அவங்களுடைய செவிலித்தாயா இருந்திருக்காங்க, ஓகேங்களா? பாஞ்சை வளம், பாஞ்சை வளம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பத்தி ஒரு பாடுற ஒரு பாடல், ஓகேங்களா? கதைப்பாடல் என்பது கதை தழுவிய நிலையில் அமையும் பாடல்னு சொல்லுவாங்க. கதைப்பாடலினுடைய வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக கதைப்பாடல், வரலாற்று கதைப்பாடல், புராண கதை பாடல், ஓகேங்களா? பாஞ்சை வளம் என்னும் பாடல் பகுதி நா வானமாமலை, ஓகேங்களா? நா வானமாமலை தொகுத்த வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலில் வந்து இருக்குன்னு இருக்கு. சுத்த வீர சூரன் எனப்படுபவன் யாருன்னா கட்டபொம்மன் தான். கட்டபொம்மன் ஆண்ட பகுதி எது? பாஞ்சாலங்குறிச்சி. பின்வருவன கட்டபொம்மன் கதைப்பாடல் வரிகளை வந்து கொடுத்துருக்காங்க. கோட்டைகளாம் சுத்து கோட்டைகளாம் மதில் கோட்டைகள் தான் கெட்டி வேலைகளாம் பூட்டுங்கதவுகள் நேர்த்திகளாம் பண பொக்கிஷமும் பொக்கிஷமும் பார் சாஸ்திகளாம் விந்தையாக தெரு வீதிகளும் வெகு விஸ்தாரமாய் கடை வாசல்களும் வாரண சாலை ஒருபுறமாம் பரி வளரும் சாலை ஒருபுறமாம் சோலையில் மாங்குயில் கூப்பிடுமாம் வளம் சொல்லி மயில் விளையாடி விளையாடிடுமாம் முயலும் நாயை விரட்டிடுமாம் நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டினிலே பசுவும் புலியும் ஒரு துறையில் வந்து பால் குடிக்கும் தண்ணீர் தான் குடிக்கும் கறந்த பாலையும் காகம் குடியாது கட்டபொம்மு துறை பேரு சொன்னாலே அப்படின்ற பாடல் வரி. இதுல சொல்லும் பொருளும் பார்த்தோம்னா சூரன் அப்படின்னா வீரன், சாஸ்தி அப்படின்றது மிகுதி, பரிணா குதிரை, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, பொக்கிஷம் செல்வம், வாரணம் யானை, சிங்காரம் அழகு, கமுகுனா பாக்கு. ஓகேங்களா? வாரண சாலை அப்படின்னா யானை, வாரணம்னா என்ன? யானை. பரி வளரும் சாலை எனப்படுவது குதிரை கொட்டில வந்து சொல்றாங்க. பாஞ்சாலங்குறிச்சிக்கு அருள் செய்வதாக வரம் அளிப்பவள் யாருன்னா சக்கமாதேவி. மெத்தை வீடு என்று குறிப்பிடுவது வந்து எதுனா மாடி வீடு. ஓகேங்களா? அடுத்தது தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தேசியம் அப்படின்றது உடலாகவும் தெய்வீகம் அப்படின்றது உயிர் என கருதி மக்களை தொண்டு செய்தவர், மக்களுக்கு வந்து தொண்டு செய்தவர் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். ஓகேங்களா? தேசியம் வந்து உடல், தெய்வீகம் உயிர். ஓகேங்களா? வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர். உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர் தான் தேவர். சுத்த தியாகி. ஓகேங்களா? சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா தேவர் தான். ஓகேங்களா? சுத்த தியாகி. ராமலிங்க தேவர் எப்ப பிறந்திருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் வந்து பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல. ஓகேங்களா? இவர் எந்த ஊர்ல பிறந்தார்னா ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்ல தான் வந்து பிறக்கிறாரு. அவங்களுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். ஓகேங்களா? ஆனா இவங்க வந்து இளமையிலேயே அன்னையை இழந்ததுனால இஸ்லாமிய தாய் தான் வந்து ஒருத்தர் பாலூட்டி வளர்க்குறாங்க. ஓகேங்களா? முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வி எங்க கற்றிருக்காருன்னு பாத்தீங்கன்னா கமுதி. அதுக்கப்புறம் உயர்கல்விக்கு வந்து பசுமலை, மதுரை பசுமலை பள்ளியில வந்து படிச்சிருக்காரு. அது இல்லாம ராமநாதபுரத்துலயும் படிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஆனா அவருடைய கல்வி வந்து பாதியிலே தடைபெற்றது. காரணம் வந்து அவருக்கு வந்து பிளேக் நோய் வந்து வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய சொற்பொழிவு ஆற்றும் திறன், அவர் எந்தெந்த லாங்குவேஜ் தெரியும்னு பாத்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ். ஓகேங்களா? ரெண்டுமே தெரியும். முத்து ராமலிங்க தேவர் பெற்றிருந்த ஆற்றல்கள்னா அவருக்கு என்னென்னலாம் ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலம்பம் தெரியும், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம், இது எல்லாத்துலயுமே வந்து புலமை வாய்ந்தவர். வட இந்தியாவில் ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்டவர் யாருன்னா பாலகங்காதர திலகர். இதே தென்னாட்டுல அச்சட்டத்திற்கு ஆட்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து ஃபேமஸான ஆளு. அது இல்லாம ஆஹ் வாயாலேயே வந்து எல்லாருமே வந்து போராட்டத்துக்கு கொண்டு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வட இந்தியானா திலகர், தென்னாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவிக்கா. ஓகேங்களா? இதுவே சுத்த தியாகினா தந்தை பெரியார். ஓகேங்களா? சுத்த தியாகினா தந்தை பெரியார். இதே தேசியம் காத்த தேசியம் காத்த செம்மலா என்று பாராட்டியவர் வந்து திருவிக்கா. வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்டவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். முத்துராமலிங்க தேவனுடைய அரசியல் குரு யாருன்னா நேதாஜி தான். இவருடைய அழைப்பை ஏற்று நேதாஜி வந்து மதுரைக்கு வந்த நாள் எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஆறாம் தேதி வந்திருக்காரு. யாரு? நேதாஜி மதுரைக்கு வந்திருக்காரு. நேதாஜி தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்கள் இணைய காரணம் வந்து தேவருடைய முயற்சி தான். முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் வந்து நேதாஜி. ஏன்னா அவர் தானே அரசியல் குரு. ஸோ அவருடைய பேர்லேயே வந்து ஒரு வார இதழ் நடத்தியிருக்காரு. அவர் முதல் முதல்ல பேசின இடம்னு பார்த்தீங்கன்னா சாயல்குடு சாயல்குடி. அங்க பேசிய தலைப்பு வந்து விவேகானந்தரை பத்தி பெருமையா பேசியிருக்காரு. பேசிய நேரம் வந்து மூன்று மணி நேரம். அந்த பேச்சை கேட்டுவிட்டு தேவரின் வீரமிகுந்த பேச்சு விடுதலை போருக்கு உதவும் என்று பாராட்டியவர் யாருன்னா காமராசர் வந்து பாராட்டியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ சுத்த தியாகினா தந்தை பெரியார். ஓகேங்களா? தேசிய காத்த தேசியம் காத்த செம்மல் அப்படின்னா திருவிக்கா. இதுவே தேவரினுடைய வீரம் மிகுந்த பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் அப்படின்னு சொன்னவர் காமராசர். ஓகேங்களா? அடுத்தது முத்துராமலிங்க தேவர் தோன்றி மறைந்த அக்டோபர் முப்பதாம் நாள் பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் அரசு விழா எடுக்கப்படுகிறது. அதாவது தேவரனுடைய பிறந்த நாளும் மறைந்த நாளும் ஒன்னே. ஓகேங்களா? இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இவருக்கு தபால் தலை வந்து வெளியிடுறாங்க. முத்துராமலிங்க தேவருக்கு தமிழக சட்டமன்றத்துல வந்து திருவுருவப்படம் வந்து திறந்து வச்சிருக்காங்க. தேவருக்கு இந்திய நாடாளுமன்ற வளாகத்துல சிலையும் இருக்கு. ஓகேங்களா? இதே வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல திருவுருவப்படம், நாடாளுமன்றத்துல இருந்து சிலை. திரும முத்துராமலிங்க தேவருக்கு அரசு சார்பாக சிலை அமைக்க அமைக்கப்பட்டுள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து அமைச்சிருக்காங்க. தென்னாட்டு சிங்கம் என்று தேவரை சொல்கிறார்களே, அது சால பொருந்தும் என அவரது தோற்றத்தை பார்த்த உடனே நினைத்தேன். அவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று பாராட்டியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? தேவர் பேச்சு உள்ளத்தில் இருந்து வருகிறது, உதடு உதடுகளிலிருந்து அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையென பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் என்று கூறியவர் யாருன்னா ராஜாஜி வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பார். தேவரின் ஆங்கில பேச்சு விட்டல் பாய், வல்லபாய் பட்டேல் போன்ற மேதைகளின் பேச்சை போல் இருந்ததாக வட இந்திய இதழ்கள் கூட பாராட்டியிருக்காமா. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை வந்து எதிர்த்து வென்றிருப்பாரு. ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் அவர்களின் வெற்றியையும் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட வி வி கிரி அவர்களின் வெற்றியையுமே லண்டனில் இருந்த இந்திய மாணவர்கள் எதிர்பார்த்து இருந்தோம் என்று குறிப்பிட்டவர் வந்து தோழர் K D K Thangamani. Muthuramalinga Thevar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடைபெற்ற தேர்தலில் போட்டியின்றி வெற்றி பெற்றிருக்காரு. தேவர் சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் இடை போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்ற ஆண்டுகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இன்னொன்று ஐம்பத்தேழு.
அறுபத்தி ரெண்டுல நான் பாராளுமன்ற தேர்தலில் உடல்நலக்குறைவு காரணமாக பரப்புரை செய்யாமலே வெற்றி பெற்றிருக்காரு. ஆங்கில ஆட்சியில் மக்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் வந்து குற்றப்பரம்பரை சட்டம். பிறப்பிலேயே ஒருவரை குற்றவாளி என கருதும் சட்டம் குற்றப்பரம்பரை சட்டம்னு சொல்லப்படுது. இந்த சட்டத்தை வந்து நீக்குவதற்கு நிறைய போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காரு. இதுக்காக கமுதியில குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு ஒன்று நடத்தியிருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மே பன்னிரெண்டு பதிமூணுல வந்து நடத்தியிருக்காங்க. இதன் மூலமா வந்து குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? ராமலிங்க தேவருடைய சிறப்பு பெயர்கள்னா பார்த்தீங்கன்னா தேசிய காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாரதம், இந்து புத்த சமய மேதை. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆலய நுழைவு போராட்டம் நடைபெற்ற நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூலை எட்டாம் தேதி. அப்போராட்டத்தை நடத்தியவர் யாருன்னா மதுரை வைத்தியநாத ஐயர். ஓகேங்களா? அடுத்தது அதனை எதிர்த்து அர்ச்சகர்கள் பணியை புறக்கணித்த போது திருச்சூலில் இருந்து அர்ச்சகர்கள் இருவரை அழைத்து வந்து ஆலய நுழைவு போராட்டத்தை வெற்றி பெற செய்தவர் யாருன்னா தேவர் தான். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகள் துயர் துடைத்தவரும் இவர் தான். தேவருக்கு சொந்தமாக விளைநிலங்கள் இருந்த சிற்றூர்கள் எண்ணிக்கை வந்து முப்பத்தி ரெண்டரை. ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டரை. தமக்குரிய விளைநிலங்களை உழுபவருக்கே பங்கிட்டு கொடுத்தவரும் தேவர் தான். கமுதியில் பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலையை ஏற்படுத்தியவர் தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மதுரையில் இருபத்தி மூன்று தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக இருந்தவர் தேவர் தான். ஜீவானந்தத்துடன் இணைந்து தொழிலாளர்களினுடைய நலனுக்காக முத்துராமலிங்க தேவர் போராட்டம் நடத்திய ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. இந்த போராட்டத்துக்காக தேவர் வந்து ஏழு திங்கள் ஓகேங்களா சிறையில இருந்திருக்காங்க. உழவர்களின் நலன் காக்க முத்துராமலிங்க தேவர் மாநாடு நடத்திய இடம் ராஜபாளையத்துல நடத்தியிருக்காரு. பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் விடுப்பு அளிக்க வேண்டும் என போராடியவரும் தேவர் தான். முத்துராமலிங்க தேவர் சிறை வைக்கப்பட்ட இருந்த இடங்கள் எங்கெங்கன்னா அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் இந்த இடத்துலலாம் சிறை வச்சிருக்காங்க. இரண்டாம் உலக போர் சமயத்துல தேவர் வந்து சிறை வச்சிட்டு இருந்தாங்க. அப்போ சிறை வைக்கப்பட்டு இருந்த இடம் எங்கன்னா மத்திய பிரதேசத்துல தாமோ. எப்போ? செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ. தேவர் வாழ்ந்த நாட்கள் வந்து இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஓகேங்களா? இவர் சிறையில் கழித்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் நாட்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. தம் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பகுதி வந்து சிறையில் கழித்த தியாகி செம்மல் தேவர் தான். முத்துராமலிங்க தேவர் பர்மாவுக்கு சென்ற ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. பர்மாவில் பெண்கள் தம் கூந்தலை நடைபாதையாக விரித்து அளிக்கும் வரவேற்பை ஏற்க மறுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர் தான். பொது வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கும் என கருதி திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்தவர் இவர் தான்.
முத்துராமலிங்க தேவர் பற்றிய புகழ் மொழிகள் பார்த்தீங்கன்னா விவேகானந்தரின் தூதர், ஆன்மீக புத்திரர், வலிமையில் கரிகாலன், நேதாஜியினுடைய தளபதி, தமிழ் பாடும் சித்தர், கொடையில் கர்ணன், சத்தியசீலர், நீதி வலுவார் நேர்மையாளர், பக்தியில் பரமஹம்சர், முருக பக்தர், புலமையில் கபிலர், இந்திய தாயின் நன்மகன், தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னர், இது எல்லாமே அவருடைய புகழ்மொழிகள். முத்துராம முத்துராமலிங்க தேவர் மறைந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. ஆனால் அவர் பிறந்த நாள் அன்று அக்டோபர் முப்பது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழ். அந்நாளில் எந்நாட்டவரும் அறிந்த துறைமுக நகரம் எது அப்படின்னா தூத்துக்குடி. அந்த டைம்ல எல்லா நாட்டவரும் அறிந்த துறைமுகம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தான். தூத்துக்குடியின் பெருமையை தம் பெருமையாக்கி கொண்டவர் யாருன்னா சிதம்பரனார். தன்னலம் துறந்த தனிப்பெரும் தொண்டரும் யாரு? இவர் தான். ஓகேங்களா? ஆங்கிலேயர் பொறிக்கலங்கி நெறிமயங்க கப்பலோட்டியவர் தமிழர் பார்த்தீங்கன்னா சிதம்பரனார் தான். கொற்கை பெருந்துறையின் வழித்தோன்றல் எனப்படுவது தூத்துக்குடி. எது? கொற்கை பெருந்துறையினுடைய வழித்தோன்றல் அப்படின்ற கூறப்படுவது எதுனா தூத்துக்குடி தான். கொற்கை துறைமுகத்திலே உயர்ந்து பறந்தது பாண்டியனுடைய மீன்கொடி. முத்துவளம் கொளிக்குமிடம் கொற்கை கடல். ஓகேங்களா? முத்துவளம் கொளிக்குமிடம் கொற்கை கடல். வசியோடைய வாழ்வாரே வாழ்வார் என்பது வள்ளுவருடைய வாய்மொழி. இது எல்லாமே வந்து இதுல இருக்கிற எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? மதுரை நகரில் தமிழ்ச்சங்கம் அமைத்து புலவர் பாடும் புகழ் உடையவராய் விளங்கியவர் யாருன்னா பாண்டித்துரையார் தான். ஓகேங்களா? சுதேச கப்பல் கம்பெனியினுடைய தலைவர் யாருன்னா பாண்டித்துரையார் தான். அதன் செயலராக இருந்தவர் வ உ சி. வெள்ளோட்டம் பார்ப்பதற்காக சுதேசி கப்பல் சென்ற ஊர் எதுனா கொழும்பூர், அதாவது இலங்கை. ஓகேங்களா? சுதேச கம்பெனியிலிருந்து விலகி கொண்டால் விலகி கொண்டால் வ உ சிக்கு ஆங்கிலேயர் தருவதாக சொன்ன கையடக்கம் நூறாயிரம் ரூபாய், அதாவது ஒரு லட்சம் ரூபாய். ஓகேங்களா? அது வந்து தரதா சொன்ன அமௌண்ட் எவ்வளோன்னா ஒரு லட்சம். வந்தே மாதரம் என்ற சுதேச மந்திரம் எழுந்தது வங்க நாட்டிலே சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று மர மார்த்தட்டிய மராட்டிய வீரர் யானா பாலகங்காதர திலகர். தென்னாட்டிலே தோன்றிய நாவீருடைய நண்பர் எனப்படுபவர் யாருன்னா பாரதியார் தான். யாருக்கு? வ உ சிக்கு. வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத்தாயை வணங்குவதும் என்போம் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். பொதுக்கூட்டங்களிலும் தொழிலாளர் கூட்டங்களிலும் பேசும்பொழுது வந்தே மாதரத்தை அழுத்தமாக சொன்னவர் யாருன்னா வ உ சி. வ உ சிக்கு வழங்கப்பட்ட தண்டனை வந்து இரட்டை தீவாந்திர தண்டனை. ஆறாண்டு கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் கொடுமணி செய்தவர் வ உ சி. வள்ளல் பாண்டித்துரையாரோடு உறவு கொண்டு தமிழ் நூல்களை கற்றவரும் வ உ சி தான். பின்வருவன வ உ சியினுடைய கூற்றுகளாக சொல்லப்படுது. சிறைச்சாலையில் சிக்கிலத்த துயரத்தை மாற்றியது என் செந்தமிழன்றோ. கைத்தோள் உரிய கடுமணி புரிந்த போது என் கண்ணீரை மாற்றியது கன்னித்தமிழன்றோ. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்று என் இன்னல்களையெல்லாம் வென்றேன் அப்படின்னு பாடியிருக்காரு.
ஆங்கிலத்தில் ஆலன் என்பவர் இயற்றிய நூலை மனம் போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தவர் வ உ சி. மெய்யறிவு மெய்யறமாகி சிறு நூல்களை இயற்றியவரும் வ உ சி தான். பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என பேசியவர் வ உ சி. சிதம்பரனாரினுடைய பிரசங்கத்தையும் பாரதியாரினுடைய பாட்டையும் கேட்டால் செத்தப்பணம் உயிரற்று எழும் என்று கூறியவர் சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதியான பின்ஹே. யாரு? சிதம்பரனாரினுடைய பிரசங்கத்தையும் பாரதியாருடைய பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும் என்று கூறியவர் யாருன்னா சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் தண்டனை கொடுத்தப்பார் இல்லையா, அவர் சொல்றாரு பின்ஹே. வ உ சி பேசுவதாக அமைந்த பகுதி இடம்பெற்றுள்ள நூல் வந்து கடற்கரையினிலே. கடற்கரையினிலே நூலை எழுதியவர் யாருன்னா ராபி சேது, அதாவது ராபி சேது பிள்ளை. ராபி சேது பிள்ளையினுடைய பன்முக திறன்கள்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளர், வழக்குரைஞர், மேடை பேச்சாளர், சொல்லின் செல்வர் எனப்படுவோரும் ராபி சேது பிள்ளை தான். செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பனவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் ராபி சேது பிள்ளை. சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் தமிழ் நூல் ராபி சேது பிள்ளை எழுதிய தமிழின்பம். ராபி சேது எழுதிய பிற நூல்கள் ஆற்றங்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம், ஊரும் பேரும், மேடை பேச்சு. இது எல்லாமே தொடர்களால் குறிக்கப்படும் தலைவர்கள் வந்து மூதறிஞர் ராஜாஜி, வீரமங்கை வேலுநாச்சியார், கொடிக்காத்தவர் குமரன், எளிமையின் இலக்கணம் கக்கன், தில்லையாடியின் பெருமை வள்ளியம்மை, கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரனார், பாட்டுக்கொரு புலவன் பாரதியார், விருதுப்பட்டி வீரர் காமராசர், மணியாச்சியின் தியாகி வாஞ்சிநாதன், பாஞ்சாலங்குறிச்சி வீரன் கட்டபொம்மன், வெள்ளையரை எதிர்த்த தீரன் சின்னமலை, கள்ளுக்கடை மறியல் பெண்மணி நாகம்மை. இவங்க எல்லாமே வந்து தொடர்களால் குறிக்கப்படும் தலைவர்கள். மூதறிஞர்னா ராஜாஜி, வீரமங்கை வேலுநாச்சியார், கொடிக்காத்தவர் குமரன், எளிமையின் இலக்கணம் கக்கன், தில்லையாடியம்மையின் பெருமை வள்ளியம்மை, கப்பலோட்டிய தமிழர் வ உ சி, பாட்டுக்கொரு புலவன் பாரதியார், விருதுப்பட்டி வீரர் காமராசர், மணியாச்சியின் தியாகி வாஞ்சிநாதன், பாஞ்சாலங்குறிச்சி வீரன் கட்டபொம்மன், வெள்ளையரை எதிர்த்த தீரன் சின்னமலை, கள்ளுக்கடை மறியல் பெண்மணி நாகம்மை. ஓகேங்களா? இதோட லெசன் த்ரீ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் லெசன் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், samu tnpsc subscribe பண்ணுங்கள். Thank you.